உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவும் செய்திருக்கிறேன். ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானுடன் அணு ஆயுதங்கள் பற்றியும் மேலும் இராஜதந்திர உறவுகள் பற்றியும் பேச்சுவார்த்தை நடத்த ஸ்டீஃபன் விகோஃப், அதாவது ட்ரம்ப் நிர்வாகத்தின் மத்திய கிழக்கு தூதர், அபுதாபி மன்னரை சந்திக்கிறார். ஒரு நேரடி கடிதத்தை அலி கமேனிக்கு கொடுக்கிறார். அதாவது பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம், நேரடியாக பேச்சுவார்த்தை நடக்கும், மத்தியஸ்தர்கள் இருக்கக்கூடாது, அதற்கு நீங்கள் தயாரா என்ற வகையில. அதாவது அமெரிக்காவுக்கு உங்களுடன் பகைமையில் செல்ல விருப்பமில்லை என்று சொல்கிறது. இந்த நாட்டிலும், அதாவது அந்த பிராந்தியத்தில் பிரச்சினைகள் மேலும் அதிகரிக்கக்கூடாது, அந்த மக்களுக்கு சுதந்திரமாக வாழவும் ஈரானில் உள்ள பொருளாதார நிலைமையை மாற்றவும் தடைகள் உட்பட பல விஷயங்களை நீக்குவதற்கு பேச அமெரிக்கா தயாராக இருக்கிறது என்று விரிவாக சொல்லப்பட்ட ஒரு கடிதத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் அலி கமேனிக்கு கொடுக்கிறார். அவர் அதை ஈரானின் அபுதாபி தூதரை அழைத்து கையளித்தார். ஈரான் வெளியுறவு அமைச்சருக்கு கொடுத்தார். அவர் அதை அலி கமேனிக்கு கொடுத்தார். அதன் பிறகு அலி கமேனியின் அறிக்கை வந்தது. அவர்களுக்கு அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு விருப்பமில்லை. அவர்கள் சொன்னது, முன்பு நடந்த பேச்சுவார்த்தைப்படி, அதாவது ஒபாமா நிர்வாகம் கொண்டு வந்த தடைகளை நீக்கிய ஒரு நிகழ்வு இருந்தது. அவர்களின் அணு ஆயுதங்களை அந்த அளவுக்கு அனுமதித்து அந்த வழியில் சென்றால் போதும், ட்ரம்ப் நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தைக்கு தயாரில்லை என்று ஈரான் சொன்னது. மீண்டும் இரண்டாவது முறையாக அமெரிக்க நிர்வாகம் அதை பற்றி பேசியது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் தளங்கள் டியாகோ கிராஷியாவில் உள்ளன. அங்கே அவர்கள் போர் விமானங்களை கொண்டு வந்து ஒரு போருக்கு தயாராக ஆரம்பித்தார்கள். அதே நேரத்தில் அவர்கள் ஹூத்திகளை தாக்கினார்கள். இது உலக ஊடகங்களால் பதிவு செய்யப்படுகிறது. அப்போது ஈரானின் வெளியுறவு அமைச்சரும் அலி கமேனியும் வெள்ளிக்கிழமை தொழுகை முடிந்த பிறகு மீண்டும் சொன்னார்கள், எங்களுக்கு அமெரிக்காவை பயமில்லை, அமெரிக்காவுக்கு எதிராக தாக்குவோம் என்று. இப்படி பேச்சுவார்த்தை ஒரு 2 நாட்கள் சென்றது. கடைசியாக சர்வதேச அளவில் பல நாடுகளும் ஈரானிடம் சொன்னது, ரஷ்யா கூட சொன்னது, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, அந்த நேரத்தில் ரஷ்யா அமெரிக்காவிடம் சொன்னது, அவர்கள் ஈரானுடன் பேசி ரஷ்யா மத்தியஸ்தம் செய்து ஒரு ஒப்பந்தத்தை பேச ஒரு மேசையை ஏற்பாடு செய்து தருகிறோம், அங்கு நீங்கள் பேசலாம், ரஷ்யா மத்தியஸ்தராக இருக்கலாம் என்று சொன்னது. அதையும் அமெரிக்கா நிராகரித்தது. அமெரிக்கா தெளிவாக சொன்னது, ஈரானுடன் நேருக்கு நேர் நேரடியாகவே பேச்சுவார்த்தை நடக்கும், யாரும் மத்தியஸ்தர்களாக இருக்கக்கூடாது. அந்த நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக நின்றார்கள். கடைசியாக ஈரானின் உயர்ந்த தலைவர் ஆயதுல்லா சரணடைந்து சொன்னார், அதாவது ஈரான் அமெரிக்காவுடன் நேரடியாக ஓமானில் அணு ஆயுதங்கள் மற்றும் பிற விஷயங்களை பேச்சுவார்த்தை செய்ய தயாராக இருக்கிறது. அது தொடர்பாக வந்திருக்கிற செய்தி அறிக்கைகளை டெலிகிராஃப் என்ற பிரிட்டிஷ் பத்திரிகை ஈரானிலிருந்து பதிவு செய்கிறது.
பிரிட்டனிலிருந்து பதிவு செய்கிறது, அமெரிக்காவிலிருந்து விரிவாக ஒரு பெரிய அறிக்கை. அதில் சொல்லப்பட்டிருக்கும் விஷயங்களைத்தான் நான் இதில் முக்கியமாக உள்ளடக்கமாக சொல்கிறேன். ஏன் திடீரென்று ஈரான் ஒரு யூடர்ன் அடித்து பேச்சுவார்த்தைக்கு வந்தது? அமெரிக்காவுடன் ஒரு போருக்கு தயாரில்லை, நம்மால் பேசி தீர்க்கலாம் என்று சொன்னதற்கு காரணம், கடந்த சில நாட்களில் ஈரான் 4 நிலைப்பாடுகளை மாற்றியது. ஒன்று, அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாரில்லை, ஒபாமா கொண்டு வந்ததை பின்பற்ற வேண்டும். இரண்டு, அணு ஆயுதங்கள் தொடர்பாக முன்னிபந்தனை பேச்சுவார்த்தைக்கு தயாரில்லை. மூன்று, அமெரிக்கா முதலில் ஈரானுக்கு எதிரான தடைகளை நீக்க வேண்டும், அதன் பிறகு பேசலாம். நான்கு, இந்த பிராந்தியத்தில் தொடர்புடைய விஷயத்தில் ஒரு மத்தியஸ்தர் வேண்டும், அதாவது ஓமான் மத்தியஸ்தராக இருக்க வேண்டும், அப்போது மட்டுமே பேசுவோம் என்று சொன்னார்கள். இந்த 4 நிபந்தனைகளையும் அவர்கள் வேண்டாம் என்று வைத்தார்கள். அதாவது இங்குள்ள ஈரான் ரசிகர்களும் ஹமாஸ் பின்பற்றுபவர்களும் பெரிய ஆரவாரத்துடன் பேசும்போது நான் அன்றைய வீடியோவில் சொன்னேன், அமெரிக்கா மேலும் என்ன செய்யப் போகிறது என்று. ஏனென்றால் ஹூத்திகளுக்கு எதிராக நடத்திய தாக்குதல் ஈரானை பயமுறுத்தியது. ஏனென்றால் தொடர்ந்து குண்டு வீசினார்கள். குண்டு வீசுவது மட்டுமல்ல, அவர்களின் எத்தனையோ பேர் கொல்லப்பட்டார்கள். ஏறக்குறைய 65 ஈரான் படையினர் ஹூத்திகளுக்கு உதவ ஏமனில் இருந்தார்கள். அவர்களும் கொல்லப்பட்டார்கள். அதன் பிறகுதான் ஈரான் ஏறக்குறைய 600 பேர் வரையுள்ள தங்கள் படையினரை திடீரென்று ஏமனிலிருந்து மாற்றியது. இந்த டெலிகிராஃப் பத்திரிகை பதிவு செய்வது ஏன் ஈரானுக்கு இவ்வளவு பயம் ஏற்பட்டது என்று. அதாவது கடந்த அக்டோபரில் இஸ்ரேல் ஈரானை எப்படி தாக்கியது? அவர்களின் வான் பாதுகாப்பு அமைப்பு முற்றிலும் இல்லாமல் போனது. அதுதான் முக்கியமானது. ஏனென்றால் இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு முழுவதும் நிறுவப்பட்டிருந்தது. அவர்களின் அணு ஆயுத திறனில் பெரும் பகுதி அந்த முகாம்களுக்கு அருகில் நிலத்தடியில் இருந்தது. அதன் மேலேதான் இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை நிறுவியிருந்தார்கள். அதையெல்லாம் இஸ்ரேல் அடித்து தூர எறிந்தது. அது மட்டுமல்ல, அங்கு முக்கியமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமாக இருந்தாலும், மின் நிலையமாக இருந்தாலும், எண்ணெய் வசதிகளாக இருந்தாலும் அங்கும் இதேபோல் ஈரான் வான் பாதுகாப்பு அமைப்பை வைத்திருந்தது. அதுவும் இல்லாமல் போனது. அதுதான் நான் பல வீடியோக்களில் சொன்னது. இஸ்ரேல் எப்படி 2.5 மணி நேரத்தில் ஈரானை தீர்த்தது, அதன் வான் பாதுகாப்பு அமைப்பு இல்லாமல் போனது. அதேபோல் முக்கியமான திறன்கள், அது எண்ணெய்யாக இருந்தாலும், அணு ஆயுதமாக இருந்தாலும், மின்சாரமாக இருந்தாலும், இந்த திறன்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஆயுத அமைப்பு இல்லாமல் போனது. இதனால் ஈரானுக்கு அமெரிக்காவுடன் போர் ஏற்பட்டால் ஒரு நாளோ 2 நாளோ அதிகமாக தாக்குப்பிடிக்க முடியாது. இதுதான் அதன் காரணம். அதனால்தான் சென்று காலில் விழுந்து நாங்கள் பேச தயாராக இருக்கிறோம் என்று சொன்னதற்கு பின்னால் உள்ள காரணத்தை பிரிட்டனின் டெலிகிராஃப் பத்திரிகை விரிவாக விளக்கி ஈரானிலிருந்து பதிவு செய்கிறது. புரிந்ததா?
அங்கிருந்து ஒரு நிருபர் சொல்கிறார், அமெரிக்காவிலிருந்து ஒரு நிருபர் சொல்கிறார், பிரிட்டனிலிருந்து 3 பேரும் இணைந்து இந்த கட்டுரையை எழுதியிருக்கிறார்கள். இனி பார்ப்போம் இந்த பேச்சுவார்த்தை, அதாவது இந்த வாரத்தில் ஓமானில் நடக்கவிருக்கிறது. அமெரிக்காவும் ஈரானும் நேருக்கு நேர் பேசும்போது இந்த அணு ஆயுதங்களை ஈரான் முழுமையாக வேண்டாம் என்று வைத்தால் மட்டுமே மேலும் விஷயங்கள் நடக்கும். இல்லையென்றால் புரிந்து கொள்ளுங்கள், இந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் ஒரு நாளோ 2 நாளோ உள்ளே இந்த சந்திப்பு நிறுத்தப்படும். பிறகு ஈரான் மீது குண்டு வீசுவார்கள், உண்மையாகவே குண்டு வீசுவார்கள். இதனால் ஈரான் என்ற நாடே இல்லாமல் போகும். இதையும் அந்த அறிக்கையில் சொல்கிறார்கள். ஏனென்றால் எந்த காரணத்திற்காகவும் ஈரான் எப்படி எதிர்ப்பது என்று அவர்களின் பாதுகாப்பு அமைப்பு முழுவதும் சிதைந்துவிட்டது என்று அந்த அறிக்கையில் சொல்கிறார்கள். அவர்களின் பினாமிகள் அனைத்தும் இல்லாமல் போனது. இந்த ஹிஸ்புல்லாவாக இருந்தாலும், ஹமாஸாக இருந்தாலும், ஹூத்திகளாக இருந்தாலும் இந்த பல பினாமிகள் முன்னணியில் உள்ளவை. இவை அனைத்தும் இல்லாமல் போனது. இவர்களின் ஆதரவு எந்த காரணத்திற்காகவும் ஈரானுக்கு கிடைக்காது. ஈரான் படையின் ஆயுத திறனும் வான் பாதுகாப்பு அமைப்பும் இல்லாமல் போனது. அங்கு டியாகோ கிராஷியாவுக்கு ஏவுகணைகளோ, முன்பு ஈரான் ஒரு எச்சரிக்கை செய்ததோ, அது யாரெல்லாம் அங்கு மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ளவர்கள், அவர்களின் வான் பரப்பு வழியாக அமெரிக்க விமானங்கள் பறந்தால் அந்த நாடுகளுக்கு எதிராகவும் ஈரான் சண்டையிடும். அதாவது UAE, Saudi Arabia, இப்படி பல நாடுகள். அது அறிக்கையில் உள்ளது. இவை அனைத்தையும் சேர்த்து வைத்து திடீரென்று ஒரு காலையில் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இதற்குள் இதை பலருக்கு ஒரே பார்வையில் புரியாது. ஏனென்றால் அவர்களின் திறனையும் பாதுகாப்பையும் பார்த்த பிறகு இஸ்ரேல் எப்படி தாக்கி இவர்களை தோற்கடித்தது என்று பார்த்தால் நம்மால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஈரானுக்கு அதற்கு ஒரு திறனும் இல்லை. அவர்களின் நாட்டில் 2 மணி நேரம் மின்சாரம் கொடுக்க முடியும். அதற்கு கூட திறன் இல்லாத ஒரு நாடு. அயர் ரிப்பப்ளிகன் கார்டு, அதாவது ஈரான் இஸ்லாமிய ரிப்பப்ளிகன் கார்டு என்று சொல்லப்படும் அவர்களிடம் ஸ்டெல்த் ஆயுதங்கள் இல்லை, பறக்க விமானங்கள் இல்லை, போர் விமானங்கள் இல்லை. இவை அனைத்தும் ஒரு காரணியாகும். பெரிய விஷயமாக கருதி வைத்திருந்த அவர்களின் ஏவுகணை அது சரியாக இலக்கை தாக்குவதில்லை. உலகம் முழுவதும் இஸ்லாமிய உலகமும் இங்குள்ள ஈரான் ரசிகர்களும் பெருமையாக பேசிய ட்ரோன் என்று சொல்வது அதற்கு வேகமில்லை. அதன் ஆயுதத்திறன் சரியாக செயல்படவில்லை. ஏனென்றால் ரஷ்யாவில் பயன்படுத்தினார்கள், இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தினார்கள். இவை எதுவும் சரியாக நடக்கவில்லை. இதுதான் ஈரானுக்கு மறுபரிசீலனை வந்தது. அமெரிக்கா தாக்கினால் ஷியா என்று சொல்லப்படும் இந்த விஷயம் உலகில் இல்லாமல் போகும். அந்த பயமும் சேர்ந்து பேச்சுவார்த்தைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையால் பெரிய பயன் இருக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. ஆனால் அதன் பிறகு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் உள்ளது. இதே சமயம் பெஞ்சமின் நெதன்யாகு ஓவல் அலுவலகத்திலே ஜனாதிபதி ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அதாவது அமெரிக்கா நன்கு தயாராகி ஈரானை எதிர்கொள்ள உள்ளது.
அதற்கு ஆதரவு அமைப்பாக உள்ள மற்ற தளங்களும் தயாராக உள்ளன. அங்குள்ள அரபு நாடுகளும் தயாராக உள்ளன. இந்த சூழ்நிலையில தான் திடீரென்று ஈரான் சொல்லுகிறது, நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று. அதாவது பயந்து நடுங்கியது. இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். வெளியில் சொல்வது உள்ளே இருப்பது இல்லை, உண்மை உள்ளே இருக்கும் விஷயம்தான். அந்த பயம்தான் ஒவ்வொன்றாக வெளியே வந்து அமெரிக்காவின் முன் சரணடைந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறது. இதை இங்குள்ள ஈரான் ஆராதகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.